ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு ஸ்டோரி டைமில் உங்கள் எல்லார் கூடவும் குழந்தைகள் வாழ்க்கையில் என்னவா ஆகணும்னு கனவு காண்றதை பற்றி பேச போகிறேன். இது எனக்கு ரீசெண்டாக youngest world chess champion D குகேஷோட ஸ்டோரியை பார்த்தப்போ இதை ஷேர் பண்ணிக்கலான்னு தோணித்து எனக்கு. எப்படின்னா, அவர் வந்து சின்ன வயசாக இருக்கும்போது உனக்கு என்ன ஆகணும்னு ஆசை அப்படின்னு கேட்குறா ரிப்போர்ட்டர். அவர்கிட்ட அவர் வந்து எனக்கு வந்து வேர்ல்டோட யங்கஸ்ட் செஸ் சாம்பியன் ஆகணும்னு சொல்கிறார். அதே மாதிரி ஆகி காமிக்கிறார். இது எப்படி மேனிஃபெஸ்ட் ஆச்சு அந்த குழந்தைக்கு? அப்போ நம்ம குழந்தைக்கு, நம்ம குழந்தை என்னவா ஆகணும்னு ஆசைப்படுறதோ அது எப்படி மேனிஃபெஸ்ட் ஆகும்? இதை பற்றி நம்ம ஒரு சின்ன கதையை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அப்துல் கலாம் சொன்னார், கனவு காணுங்கள் இளைஞர்களே, கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னார். ஓகே, அப்போது உட்காந்து உட்காந்து டே ட்ரீமிங் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு தானே அப்துல் கலாம் சொன்னார்? அப்படி இல்லை இல்லையா? அப்போது ஒரு விஷயத்தை நீங்கள் கனவு காணணுங்கிறது அவர் எவ்வளோ ஆழமாக சொல்லியிருக்காருன்னா, நீங்கள் நாளைக்கு என்னவா ஆக போகிறேங்கிறத இன்னைக்கு கனவு காணணுங்கிறது அவர் சொன்னதோட அர்த்தமாக இருக்கலாம்னு நான் புரிஞ்சுக்கிறேன். சரி, நாளைக்கு என்னவா ஆக இருக்க போகிறோன்னு இன்னைக்கு நம்ம கனவு காண்றோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பே என்னன்னா, அதுக்கு தகுதியான பர்சனாக நம்மளை எப்படி நம்மளை மாற்றிக்கிறது, அதுக்கு தகுதியான ஆளாக நம்மளை எப்படி நம்மளை மாற்றிக்கிறது அப்படிங்கிறதுக்கான முயற்சியை அந்த குழந்தை கண்டிப்பாக எடுத்துருக்கணும் இல்லையா? இப்போது நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது ஒரு 2005 6 நான் சோஷியல் ஸ்டடீஸ் கிளாஸ் எடுத்தேன். ஹைதராபாத்தில் இருக்கிறச்சே ஒரு கிளாஸ்க்கு. அந்த duties of president, duties of prime மினிஸ்டர்ஸ்ன்னு இருக்கும். அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். ஏதாவது ஒன்று கண்டிப்பாக வரும் எக்ஸாமுக்கு. அப்படி ஒரு பேட்டர்ன் இருந்தது. இப்போ தான் வந்து அப்படிலாம் எதுவுமே கெஸ் பண்ண முடியாது. அப்போ கொஞ்சம் கெஸ் பண்ண முடியும் மாதிரி இருந்தது. அப்போது ஏதாவது ஒன்று எக்ஸாமுக்கு வருவோங்கிற மாதிரி இருந்துச்சு. குழந்தைகள் யூஸ்வலி அதை ரொம்ப ட்ரையாக ஃபீல் பண்ணுவாள். அப்போ நான் அந்த கிளாஸை, அந்த கிரேடை டீச் பண்ணும்பொழுது I always make those students visualize them as president, visualize them as prime minister. இதுதான் பிரசிடென்ட்டோட டியூட்டிஸ்னு ஒரு 9 பாயிண்ட்ஸ் இருக்குது, ப்ரைம் மினிஸ்டரோட டியூட்டிஸ்னு ஒரு 11 பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா அந்த டெக்ஸ்ட் புக்கில் அதை தாண்டி அந்த டியூட்டிஸை பண்ணினவா, பண்ண மிஸ் பண்ணினவா, ஆர் எக்ஸலண்ட்டாக பண்ணினவா, இதை பற்றி கிளாஸில் ஒரு டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீயா இருந்தால் அதை இன்னும் எப்படி பெட்டராக பண்ணுவேன்னு அந்த குழந்தைகிட்ட ஒப்பீனியன் கேட்பேன். அங்கே என்ன ஃபார்ம் ஆகும்னா, அந்த குழந்தை தன்னைத்தானே பிரைம் மினிஸ்டராகவோ பிரசிடெண்ட்டாவோ விஷுவலைஸ் பண்ணிக்கும். இப்போ இதுக்கு படிக்கணுமா? இந்த கேள்விக்கு பதிலன்னா படிக்கணும். ஏன்னா தன்னோட ஓன் சென்டென்ஸில் சிவிக்ஸ் எல்லாம் அவ்வளோவா எழுத முடியாது. அதுக்கு வந்து சிவிக்ஸுக்குன்னு ஒரு லாங்குவேஜ் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணி எழுதணும். அந்த பேட்டர்னை புரிஞ்சுக்கிறதுக்கு டெக்ஸ்ட் புக்கை ஒரு தடவைக்கு 4 தடவை படிக்கணும். ஓகே, இது எக்ஸாம் டைமில் குழந்தை மறந்து போயிடுமான்னா மறக்காது. ஏன் மறக்காதுன்னா, அந்த குழந்தை தன்னைத்தானே பிரசிடெண்ட்டாவோ பிரைம் மினிஸ்டராகவோ விஷுவலைஸ் பண்ணி நிறுத்து. 9 பாயிண்ட் இல்லை, இன்னொரு 5 பாயிண்ட் எக்ஸ்ட்ரா எழுத சொன்னால் கூட எழுதியிருக்கும், அது எழுதும். ஒன்றும் இல்லை, மொத்த கிளாஸும் எழுதும். ஏன்னா மொத்த கிளாஸுக்கும் தன்னுடைய வருங்காலத்தில் தான் அந்த சேரில் உட்கார போகிறதா ஒரு கற்பனை குதிரையை ஓட்டி ஒரு கனவு கண்டுட்டு தான் இங்கே திருப்பி கிளாஸ்க்கு வந்திருக்கு. ஓகே, ஸோ இந்த மாதிரி ஒரு வாட்டி நம்ம பண்ணினதுக்கு அப்புறம் அதில் அந்த கிளாஸில் தெரிஞ்ச ஒரு பெரிய டிஃப்ரென்ஸ் என்ன தெரியுமா? இந்த சில்லியாக நாட்டியாக ரொம்ப சீப்பாக சண்டை போட்டுக்கிறது அந்த குழந்தை நிறுத்திடுது. இது ஒரு 3 பீரியடில் தான் இந்த டிஸ்கஷன் போயிருக்கு. அதுக்கப்புறமா அடுத்த லெசனுக்கு போயாச்சு. ஆனால் அதுக்கப்புறமாவே அந்த கிளாஸ் குழந்தைகள்கிட்ட நான் பார்த்த வித்தியாசம், ரொம்ப சீப்பாக குழந்தைகள் சின்ன விஷயத்துக்கெல்லாம் அதோட ஏஜை விட இன்னும் இறங்கி சண்டை போடும் பார்த்தீங்களா, அது இல்லாமல் எதுவுமே இல்லை. ரொம்ப மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணா. கனவு ரொம்ப காண வேண்டியது ஒரு ஒரு குழந்தையும் கடமை. இப்போ ரீசண்டாக ஒரு 3 வருஷம் 2 வருஷம் முன்னாடி ஒரு கதை. ஒரு குழந்தை நிறைய கெட்ட வார்த்தை பேசும். மற்ற பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து இவன் கூட என் குழந்தை சேரக்கூடாதுன்னு சொன்னான். அது எப்படி ஒரு குழந்தை இன்னொரு குழந்தை கூட சேரக்கூடாதுன்னு நான் ஒரு ஒரு டீச்சர் மெட்டீரியலாக டீச்சர் லீடராக சொல்ல முடியும்? ஆனால் சொல்லணும். ஏன்னா அந்த குழந்தை தவிக்கிறது, மேம் எனக்கே தெரில மேம், டக்குன்னு வந்துடுறது எங்கள் அப்பா பேசுவார் அப்படின்னு. இப்போது அவ அப்பாவை கூப்பிட்டு நீங்கள் பேசாதே ஏன் பேசுகிறேன்னு கேட்கறதுக்கு we are all adults, நம்ம என்ன பண்ணுறோம்னு நமக்கு தெரியும். ஸோ அப்பா அம்மாவை கூப்பிட்டு இந்த மாதிரி நடக்கிறதுன்னு சொன்னாலே அவள் காஷன் ஆக வேண்டியது தான். அதுக்கு மேலே நம்ம அவளை கரெக்ட் பண்ணுறதுக்கான டீச்சர் வேலை நம்ம பார்க்கல, நம்மளால் பார்க்கவும் முடியாது அது. ஏன்னா அவரும் ஒரு மெச்சூர்டு அடல்ட், அவள் ஒய்ஃபும் ஒரு மெச்சூர்டு அடல்ட். நம்ம டீச்சரும் நானும் அதில் போய் இன்வால்வ் ஆகி நீ இது பேசு இது பேசாதன்னு நம்ம அவளுக்கு சொல்லவே முடியாது. அப்போ இதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? ஸோ I told him, இப்போலேருந்து you visualise yourself as a police officer. Maybe ஒரு ஐபிஎஸ் படித்து முடிச்சிட்டேன்னு வச்சுக்கோயேன், பெரிய பெரிய டெஸ்டெல்லாம் கிளியர் பண்ணி ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் எல்லாம் கிளியர் பண்ணி பெரிய ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆகிட்டேன்னு வச்சுக்கோயேன். திருடனை டெரரிஸ்டெல்லாம் பிடிச்சி Use all these languages. Until then the whole citizens are your citizen under your protection. நீ பாதுகாத்து வச்சுக்க வேண்டிய, உன் பாதுகாப்பில் இருக்க வேண்டிய இந்த ஊர் ஜனங்கள், இந்த ஸ்கூல் ஜனங்கள், அவளை போய் கெட்ட வார்த்தை பேசலாமா அப்படின்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லி 3 வருஷம் ஆகுது. அந்த குழந்தை ஒரு வார்த்தை கூட கெட்ட வார்த்தை பேசினதே கிடையாது. ஓகே, இப்போது சின்ன விசுவலைசேஷன் எவ்வளோ பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு அந்த குழந்தைக்கு. நம்ம குழந்தைகள் இலக்கே இல்லாத இருக்கா, சோம்பேறியாக இருக்கா, எத்தனை சொன்னாலும் மண்டையில் ஏறல, பொறுப்பே இல்லை, அந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு பிடிச்ச ஒரு இலக்கை கொடுக்க வேண்டியது, ஒரு பொசிஷனை அவங்கள யோசிக்க வைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. டீச்சர்ஸாகவும் பேரண்ட்ஸாகவும் நம்மளுடைய பொறுப்பு. சரி, அப்போ என் குழந்தைக்கு தெரியும், என் குழந்தை டாக்டர் ஆகணும்னு சொல்கிறா, என் குழந்தை வக்கீல் ஆகணும்னு சொல்கிறா, என் குழந்தை இதாகணும் அதாகணும் நிறைய சொல்கிறா, ஆனால் அவள் அதுக்கு அடுத்த ஸ்டெப்பே பண்ண மாட்டேங்கிறா, அப்படியே சோம்பேறியாகவே இருக்கா அப்படின்னா அதுவும் நம்ம தப்பு தான். ஏன்னா இன்னார் ஆகணும்னு ஒரு ஸ்லாபில் ஒரு குழந்தைய தூக்கி வச்சிடுறோமா, அந்த பர்சனை ஆறத்துக்கான தகுதிகள் என்னென்னுங்கிறத நம்ம தான் சொல்லிகிட்டே இருக்கணும் அந்த குழந்தைக்கு. ஆற்றுல சும்மா உட்காந்துரு, நம்மளும் டிவி பார்த்துட்டு நம்மளும் ஃபோன் பார்த்துட்டு அதையும் அப்படியே விட்டுறக்கூடாது. எனக்கு ஐஏஎஸ் எழுதணும் அப்படின்னு சொல்கிறதா, நீ ஐஏஎஸ் எழுதுறதுக்கு ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் உழைக்கணும் அப்படிங்கிறத அந்த நிமிஷத்துலேருந்தே சொல்லணும். இல்லை நான் வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்டாக போகிறேன்னு சொல்கிறதா, அதுக்கான உழைப்பு என்ன, அதுக்கான தகுதி என்ன, அதுக்கான கிரீடம் என்ன, அது வரைக்கும் எடுத்துன்னு போகணும். இப்போ நம்ம இஸ்ரோ சயின்டிஸ்டெல்லாம் எப்படி வாழெல்லாம் வந்து பிரைம் மினிஸ்டரே வந்து அப்ரிஷியேட்லாம் பண்ணால் அந்த வீடியோஸ் எல்லாம் காமிக்கணும். அவங்களுக்கு என்ன கனவு இருக்கோ, என்ன இலக்கு இருக்கோ, அதுக்கு அதனுடைய இலக்கை நோக்கி தான் நம்மளோட டே டு டே ஆக்டிவிட்டீஸையும் நம்ம அலைன் பண்ணி கொண்டு போகணும். அப்போ என்ன ஆகும்னா, குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி அது அந்த குழந்தைகள் போகும். அப்படி போகும் பொழுது அதனுடைய இலக்கை அடையும். இல்லாட்டா இந்த கதை, இப்போ ஒரு கதை சொல்கிறேன் பாருங்க, இப்படி ஆகிடும். யாருமே அதுக்கு வழிகாட்டலைன்னா இப்படி ஆகிடும். ஒரு குரு கிட்ட ஒரு மாணவன் இருந்தானா. இது ஏதோ ஒரு வீடியோவில் வேலுக்குடி டிஸ்கோர்சஸ்ன்னு வேளுக்குடி கிருஷ்ணன் சுவாமிகள் சொன்ன ஒரு கதையிலேருந்து நான் சொல்கிறேன். எனக்கு அந்த ஸ்டூடெண்ட்டோட பேர்லாம் ஞாபகம் இல்லை, இப்போ ரொம்ப கொஞ்சம் வருஷம் முன்னாடி கேட்ட கதை. ஒரு ஸ்டூடெண்ட்டு வந்து ஒரு குரு கிட்ட பாடம் கற்றுக்கிறான். எக்ஸ்ட்ரா ஸ்மார்ட்டாக இருக்கணும்னு ஆசைப்படுறான், ஆனால் சோம்பேறி, ப்ரொக்காஸ்டினேட் நிறையா பண்ணுவான். அப்படின்னா எப்போ பார்த்தாலும் நான் அப்புறமா பண்ணுறேன் அப்புறமா பண்ணுறேம்மா. இந்த அப்புறமா பண்ணுறேங்கிறது தான் நமக்கே தெரியாமல் நமக்குள்ளே இருக்கிற பெரிய கேன்சர்.
எப்போ நம்ம குழந்தைகள் நான் அப்புறமா பண்ணுறேன்னு சொல்கிறதோ, அப்புறமா பண்ணும் அப்படின்னு நம்ம அர்த்தமே எடுத்துக்கூடாது. இந்த அப்புறமா பண்ணுறேன்க்கு பண்ணவே மாட்டேன்னு சொல்கிற குழந்தையில பெட்டர். இந்த அப்புறமா சொல்கிறேன்ல நம்மளே மயங்கிடுவோம், அது மாத்திரம் கூடாது. அப்புறமா சொல்கிறேங்கிறது தான் டேஞ்சரஸ் பாயிண்ட். குழந்தைகளோட வளர்ச்சியை முழுக்க முழுக்க தடுக்கிறது. ஒரு உடம்புக்கு கேன்சர்னா எப்படி ஒரு கேன்சர் பரவுறதுனா எவ்வளோ ஒரு டேஞ்சரோ, அதே மாதிரி இந்த மைண்டுக்கு அப்புறமா சொல்கிறேங்கிற அந்த ப்ரொக்காஸ்டினேஷன் வருது. அப்புறமா பண்ணுறேன், 5 நிமிஷம் கழிச்சு பண்ணுறேன், கால் மணி நேரம் கழிச்சு பண்ணுறேன், இப்போ தான் உட்காந்தேன், இப்போவே எந்திருக்க மாட்டேன்லாம் குழந்தைகள் சொல்லித்தினால் அலாமிங். ஓகே, இப்போ கதைக்கு வருவோம். இந்த மாணவன் வந்து, குரு உங்ககிட்ட இனிமேல் படிக்கிறதுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை, நான் வந்து சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இப்போது நான் அந்த ஏரியாலெல்லாம் பார்க்குறேன், நிறைய பேர் வந்து முறுக்கு பண்ணி விற்று நிறைய காசு பார்க்குறா. எனக்கு நான் படித்து என்ன பண்ண போகிறேன்? நான் வந்து எனக்கு படிப்பெல்லாம் வேண்டாம், நான் பிஸ்னஸ் லைனுக்கு போகலான் இருக்கேன். அந்த பாட்டிமா அங்கே முறுக்கு பண்ணி விற்கிறா, நான் போய் பார்த்தேன் என்ன பண்ணுறான்னு. முதல்ல போய் அரிசி வாங்கிட்டு வரா, அப்புறம் குத்தி நெல் வாங்கிட்டு வரா, குத்தி அதை உமி எடுத்துகிட்டு அரிசி ஆக்குறா, அரிசியை திருப்பி உரல்ல இடித்து மாவு ஆக்குறா, மாவை பதப்படுத்தி அதுக்கப்புறமா முறுக்கா பொழியிறா, எண்ணெய் வாங்கிட்டு வந்து அதில் விட்டு முறுக்கா பொழியிறா. அப்புறம் எடுத்து அதை ஆற வச்சு கடையில் எடுத்துன்னு வந்து அவள் விற்று பைசா பார்த்துக்கிறா. இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது, எனக்கு வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பாடம்லாம் படிக்க வேண்டாம், ஆனாலும் நான் வந்து பேசாமல் முறுக்கு விற்று அந்த பாட்டி மாதிரி பாட்டியை விட டபுளாக பண்ணி நான் ஒரு பெரிய கோடீஸ்வரன் ஆகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். குரு சொல்கிறார், ஏண்டாப்பா உன்னால் ஒரு 4 ஸ்லோகம் சொல்லி கொடுக்குறேன், மனப்பாடம் பண்ணிக்க முடியல, நீ எப்படிடா உடம்பால் அவ்வளோ தூரம் உழைச்சி அவ்வளோ எல்லாம் பண்ணி முறுக்கு விற்று நீ கோடீஸ்வரனாக போகிறேங்கிறியே, இது எங்கேயான்னு சாத்தியமா அப்படின்னு. அவன் உடனே நினச்சிக்கிறான், இந்த குருக்கு நம்ம மேலே எவ்வளோ பொறாம பாருடா, இவரே காசு இல்லாமல் இருக்கார், நான் ரொம்ப காசோடு இருப்பேன்னு இவர் வந்து ஜலஸ் ஆகிட்டார், இப்படி பொறாம பிடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு, இல்லை இல்லை குருவே நமக்கு இதெல்லாம் செட் ஆகாது, நான் கிளம்புறேன்ட்டு கிளம்பிட்டான். சரி, இப்போ கிளம்பி நான் என்ன பண்ணுறது, குரு பத்தினியை கூப்பிட்டு கொஞ்சம் பணத்தை கொடுத்து நீ இந்த காசில் நெல்லோ அரிசியோ ஏதோ வாங்கிக்கோடாப்பா அப்படின்னு கொடுக்குறா. அது கடைக்கு நேராக போகிறது. அங்கே அரிசியும் பார்க்குறது நெல்லும் பார்க்குறது. நெல் கொஞ்சம் விலை கம்மியாக, அரிசி விலை ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் அது அரிசி தான் வாங்கிக்கிறது, நெல்லை குத்த வேண்டாமே, ஒரு வேலை மிச்சமாச்சே அப்படின்ட்டு அரிசியை வாங்கினுடுறது. அரிசியை வாங்கிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்து அவள் அம்மா கிட்ட சொல்லி உரலெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அவ்வளோ அரிசி ஒரு 5 மூட்டை 8 மூட்டை அரிசி வாங்கிட்டு வந்து வீட்டில் போட்டுட்டு கைப்பிடி கைப்பிடியாக போட்டு குத்துறது. அது எந்த ஜென்மத்தில் குத்தி முடிக்கிறது? 10 கைப்பிடி 15 கைப்பிடி குத்தி முடிச்சோன்னா அதுக்கு ஆயாசமாயிடுறது, கையெல்லாம் வலிச்சு விடுறது.
அந்த மாவை எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றணுமா, அதுவும் மாற்றலை, அப்படியே வச்சுடுத்து. கொஞ்ச நேரம் அக்கடான்னு ரெஸ்ட் எடுக்கலான்னு சொல்லி அப்படியே படுத்துடுத்து. அது பக்கத்துலேயே படுத்தது. ரொம்ப நாள் கழிச்சு உடல் உழைப்பா நல்லா தூக்கம் வருது அதுக்கு. பகல்ல தூக்கம் நல்லா தூங்கிடுறது. ஓகே, தூக்கத்திலேயே கனவு எப்படின்னா, இந்த அரிசி அந்த மூட்டை அரிசியெல்லாம் மாவாக்கின மாதிரியும், மாவையெல்லாம் முறுக்கா புழிஞ்ச மாதிரியும், புழிஞ்ச முறுக்கெல்லாம் ஒரு டப்பாவில் போட்டு எடுத்துட்டு கடத்தருக்கு போன மாதிரியும், கடத்தரில் எல்லாரும் வந்து முறுக்கா வாங்கின மாதிரியும், கொஞ்ச நாள்லையே இந்த மாதிரி முறுக்கு விற்று முறுக்கு விற்று கையெல்லாம் வலிக்க டைமே இல்லாத இன்னும் இன்னும் வேணும்னு எல்லாரும் கேட்குற மாதிரியும், உடனே தனக்குன்னு ரெண்டு வேலைக்கு ஆளை வச்சுட்டு இடித்து முறுக்கு புழியறதுக்கு வச்சுட்டு ராஜா மாதிரி உட்காந்துட்டு எப்படி பண்ணுறான்னு மேற்பார்வை பார்க்குற மாதிரியும், அவளுக்கு ஏதோ ஒரு பண்டிகைன்னு வர மாதிரியும், அந்த பண்டிகைக்கு எஜமானனே எங்களுக்கு ஏதாவது கொடு, இவ்வளோ கஷ்டப்பட்டு முறுக்கு பண்ணியிருக்கோமே, இவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கேன்னு கேட்குற மாதிரியும், இந்தாங்கோடா இந்தாங்கோடான்னு இடது கையாலையும் வலது கையாலும் எடுத்து கொடுக்குற மாதிரியும், அவ வரிசையாக எல்லாரும் நிற்கிற மாதிரியும், எல்லாருக்கும் அப்படியே க்யூவில் நிற்கிறவாளுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்குற மாதிரி நினச்சிட்டு அது இடித்து வச்சிருந்த அரிசி மாவை கையால் இப்படியும் அப்படியும் எல்லாம் பண்ணி எடுத்து நல்லா காற்றுல பறக்க விட்டுடுத்து. எழுந்து பார்த்தா உடம்பெல்லாம் கீழெல்லாம் எல்லா இடமும் அது இடித்து வச்சு துணுண்டு அரிசி மாவு ரூம் பூரா சதறி கிடக்கு. இப்போ இதுக்கு பேரா கனவு? நம்ம குழந்தைகள் நிறைய பேர் 7th 8th ரேஞ்சில் நீ என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறப்போ சொல்கிறா பார்த்தீங்களா, நம்ம அப்போ டைட்டாக பிடிச்சிடணும். இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா, 10th வந்தோடனே ரொம்ப கஷ்டமாக இருக்குது மேக்ஸு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது சயின்ஸு, அப்பா இங்கிலீஷெல்லாம் தாங்க முடியல, நான் அடுத்த வருஷம் இந்த சப்ஜெக்டே எடுக்க மாட்டேன், நான் அந்த சப்ஜெக்ட் தான் 11th எடுப்பேன், இதுதான் எடுப்பேன் அதுதான் எடுப்பேன்னு அந்த குழந்தைகள் முடிவு பண்ணும். இப்போ முடிவு பண்ணுறது தப்பா அப்படின்னா குழந்தைகள் தான் அது என்ன படிக்கணுங்கிறத முடிவு பண்ணணும்னு நான் பர்சனலாக ஃபீல் பண்ணுவேன். ஆனால் எந்த குழந்தை முடிவு பண்ணணும்? எந்த குழந்தைக்கு தன்னுடைய நிறை குறைகள் 10வது படிக்கும்போது தெரியறதோ அந்த குழந்தை தான் முடிவு பண்ணணும். என்னுடைய நிறையும் தெரியாது குறையும் தெரியாது, நானே சோம்பேறி, 4 போட்டால் தான் உட்காந்து புஸ்தத்தையே எடுப்பேன்னா அந்த குழந்தைக்கு ஃப்யூச்சரில் என்ன ஆக போகிறோம், என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும்னு எப்படி தெரியும்?
இல்லையா? அப்போ நம்ம அதையும் பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ இந்த மாவு வாரி அரைச்ச குழந்தை மாதிரி நம்ம குழந்தைய எல்லாத்தையும் வாரி அரைச்சிட்டு ஒன்றும் இல்லாமல் ஆயிடக்கூடாது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம குழந்தைகளுக்கு தனக்குன்னு ஒரு கனவு, தனக்குன்னு ஒரு இலக்கை கொடுக்கணும். பகல் கனவு காணக்கூடாது. பகல் கனவுன்னா என்ன சொல்கிறேன்னா, பகல் கனவுனா தனக்குன்னு ஒரு கனவை வச்சுண்டு, ஒரு எய்மை வச்சுண்டு, அதுக்கான அலைன்மெண்ட்டே இல்லாமல், சம்மந்தமே இல்லாமல் இருக்கிறது. இப்போ ஒருத்தர் டீச்சர் ஆகணும்னு சொல்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போலாம் எந்த குழந்தையும் சொல்கிறதில்ல ஸ்கூலில். டீச்சர்ஸ் டே அன்றைக்கி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், மற்ற நாளில் வாயை திறக்காது. டீச்சர்ஸ் இப்போ ஒரு டீச்சர் ஆகணும்னு ஒருத்தி ஆசைப்படுறா 8வது 9வது படிக்கும்போதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அவள் வாழ்க்கையில் அவளை செதுக்கிக்க வேண்டிய பாதை எப்படி இருக்கணும்? கண்ணியத்தோடு இருக்கணும். மூச்சுக்கு 300 போய் சொல்லுவா, கிள்ளுவா எல்லாரையும், கொஞ்சம் அடுத்தவா சாமானெல்லாம் லைட்டாக திருடிப்பா, ஆனால் டீச்சராக ஆகணும்னு சொல்வா. இது எங்கேயாவது மேட்ச் ஆகுதா? மேட்ச் ஆகலையே, கொஞ்சம் கூட மேட்ச் ஆகலையே. போலீஸ் ஆகணும்னு சொல்கிறா, ஃபிசிக்கல் ஃபிட்னஸே இருக்காது, இப்படின்னா உழுந்துரும், ஹீமோக்ளோபின் லெவல்ஸ் கம்மியாக இருக்கும், சோறே திங்காது, அது சாப்பிடு சாப்பிடுன்னு கெஞ்சணும், எப்போல்லாம் சீசன் மாறுறதோ அப்போல்லாம் உடம்புக்கு வந்துடும். எப்படி ஆகும்? எப்படி அலைன் ஆயிருக்குது? ஆலையே, ஃபிசிக்கல் ஃபிட்னஸே இருக்காது. ரன்னிங் போயிட்டு வாடா, ஜாகிங் போயிட்டு வாடி, இல்லைனா ஸ்கிப்பிங் பண்ணிட்டீங்கன்னா அதால் பண்ண முடியாது, அப்பா டயர்டாக இருக்குங்க. இது எப்படி போலீஸ் ஆஃபீஸர் ஆகும்? உங்களுக்கு நான் சொல்கிறது புரியறதா? நம்மளுடைய எய்ம் ஏதோ அதோட நம்மளோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை ஒரு 5வது 6வது படிக்கும் பொழுதுலேருந்தே அலைன் பண்ணி குழந்தைகளுக்கு கொண்டு போகத்தான் வேண்டும். அது கொண்டு போகிற பொறுப்பு நமக்கு தான் இருக்குது. நீங்கள் குகேஷோட அம்மாவை யாராவது இன்டர்வியூ எடுத்தால் கேட்டு பாருங்க, அந்த அம்மா பொறுப்பை எப்படி அழகாக நிர்வகிச்சிருப்பான்னுட்டு. அஃப்கோர்ஸ் இதில் டீச்சர்ஸ்க்கும் ஸ்கூலுக்கும் கூட பெரிய பொறுப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இதில் என்னென்னா, சப்ஜெக்டுக்கு சப்ஜெக்ட் டீச்சர் மாறி, கிளாஸ்க்கு கிளாஸ் கிளாஸ் டீச்சர் மாறி, கிரேடுக்கு கிரேட் கிளாஸ் டீச்சர் மாறி, இதெல்லாம் ஆயிடுறது இல்லையா? இந்த அம்மா அப்பாங்கிறவா தான் மாறாமல் அப்படியே இருக்கா இல்லையா? அப்போ அங்கே தான் பொறுப்பு கூடி போயிடுறது. பகல் கனவு காண்றது அப்துல் கலாம் சொன்ன கனவு காண்றதா ஆகாது. கனவு கண்டா அதுக்கு தகுந்த மாதிரி உழைக்கணும். யோசிச்சு பார்க்கலாம். நமஸ்காரம்.